சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அறிவிக்கிற வேறொரு அறிவிப்பு, ரெண்டையும் ஜாயின் பண்றதால புகாரி இமாம் அந்த வாதம் தவறு. இந்த ஹதீஸ் லைவ்னு சொல்ற வாதத்துக்கு நான் அது சம்பந்தமா பார்த்தேன். ஆனால் இந்த ஹதீஸ்ல நேரடியாக வருது நபிகள் நாயகம் சிறுக்க வச்சேன்றதை ஊக்குவிக்க வராதுன்றது இந்த குர்ஆன் வசனத்தை வச்சு விளங்குறேன். 16 அத்தியாயம் 31 வசனத்தை வச்சு.
இல்லை, இப்போ கேட்குற வந்து இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்றது இணைக்கு
அது உதாரணம் கேளுங்களேன். அந்த செய்தியில வந்து அந்த மனிதர் யாரிடத்தில் வந்தாருங்கிறத நான் பார்ப்பேன். உதாரணமாக மாணவர்கள்லாம் இருந்தார்கள், மாணவர்களிடத்தில் ஆசிரியர் வந்து நீங்கள் இணை வைக்கிறீங்க, நீங்க ஒரு செயலை செய்றீங்கன்னு சொன்னா அதுல எல்லாரையும் தான் உள்ளடக்கும். இந்த மனிதர் நபிகள் நாயகர் ஹதீஸோட வாசம் எப்படி வருதுன்னா, யகூதி மனிதர் அத்தன் நபியே, நபியிடத்தில் வந்தாருன்னு வருது. சாபாக்கள் இருந்திருக்காங்கன்னு விளங்குது, வச்சுக்கோங்க, இல்லையோ இருக்கிறாங்களோ.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் இடத்தில் வந்தார்கள்,
நபியிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவரிடத்தில் வந்தார்கள்,
அவரிடத்தில் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்தார்கள்.
ஒரு இடத்தில் வந்தார்கள் வந்து நீங்கள் என்ன சொல்றாரு. அப்ப இன்னக்கும் என்ற அரபு வார்த்தை வந்து பன்மை, பன்மை என்ன கையாளப்பட்டதுலேருந்து இன்னக்கே நபிகள் நாயகத்தை மாத்திரம் சொல்லல அவர். இன்னக்குமன்றத்திலிருந்து எல்லாரும் சஹாபாக்கள் நபிகள் நாயகம், ஏன்னா நபிகள் நாயகம் செய்யறதை பார்த்தா சஹாபாக்களும் செய்வாங்க. இப்போ எல்லாரும் தான் உள்ளடக்கு அந்த வாசகம். இப்போ நான் என்ன கேட்டேன், அதில் ஒன்று சஹாபாக்கள் சொன்னால் சஹாபாக்கள் அப்போ அறியாமல் இணை வைப்பில் இருந்தாங்கன்றதை நீங்கள் சொல்லுங்க என்று எழுதினேன் ஒரு வாதத்துக்கு. அப்படி கூட அவங்க எழுதலை. அதுலேருந்து அவங்களுக்கு அந்த ஹதீஸ் சம்பந்தமாக தெரியாதுன்னு எழுதிக்கிறாங்க, மௌனம் எழுதலை. நபிகள் நாயகத்தை உள்ளடக்கும், இருக்கிறார்களையும் உள்ளடக்கும். அது என்ன வாசகத்தை வச்சு விளங்குறோம்னா, நபிகள் நாயகத்தில் வந்தார், அந்த மனிதர் வந்தார் வச்சு விளங்குறோம். யகூதி தலைவர் வந்தாருங்கிறது அது பலவீனம். நாங்கள் ஆதாரத்தை எடுத்து வைக்கல, ஒரு யகூதி மனிதர் வந்தார்.
இப்போ நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாருன்னு சொல்லி இப்போ அதில் இணை வைத்தார்கள். நீங்கள் இன்னக்கும் என்ற வார்த்தையை வச்சு நீங்கள் இணை வைத்தீர்கள், இணை வைத்துக் கொண்டு இருந்தீங்கன்னு சொல்கிறார். அதுக்கு பின்னால் அதிலே ஹதீஸ்ல அமரஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருது இல்லையா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள் என்று. அப்போ ஏவினார்கள் என்று சொல்லும்போது ஒரு மனிதன் இன்னொரு ஒரு ஆளுக்கு ஏவுறதா இருந்தால், இப்போ ஏவுறதா இருந்தால் அவர் அதை விட்டு சுத்தமாக தான் இருந்திருக்கும். இப்போ இல்லைன்னு சொன்னாக்க அந்த ஹதீஸில் இப்போ நான் சொல்கிறேன் வந்து இந்த யூதர் சொல்லியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கணும், நான் வந்து நானும் திருந்திக் கொண்டேன், சஹாபாக்கள் நீங்களும் திருந்திக் கொள்ளுங்க சொன்னேன். ஆனால் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை, சொல்லாமல் சொல்கிறாங்க, கட்டளை தான் இடுறாங்க.
இருக்கிறாங்களே கட்டளையிடுறாங்க.
கட்டளை இடுறது மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் இருக்கல்லன்னு தானே வரும்.
இது நல்ல ஒரு கேள்வி. இது நாங்கள் யோசிச்சோம். ஏண்டா இதை மாதிரி வாசகங்கள் ஹதீஸ்களில் வரும். உதாரணமாக நபிகள் நாயகத்தில் வந்து அபூதாவுதில் வரக்கூடிய செய்தி, அது மாதிரி மஅரிஃபத்து சுனன் வல் ஆதார் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலும் வரக்கூடிய ஒரு செய்தி. ஹதீஸ் வந்து நபிகள் நாயகத்தில் ஒரு பிரயாண கூட்டம் ஒன்று வருது. அவர்கள் பிறை கண்டதாக சாட்சி சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுக்கு பெருநாள் கொண்டாடுமாறு ஏவினார்கள் வருது. இன்னொரு அறிவிப்பில் மக்களுக்கு கட்டளையிட்டான் வருது. இதனை வச்சு நாம் என்ன விளங்குறோம்னு சொன்னால், இருக்கிற மக்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் கட்டளை இல்லை, இருக்கிற எல்லாருக்கும் தான் விட்டுட்டு நபிகள் நாயகம் மாத்திரம் இல்லாமல் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் நீங்கள் மட்டும் பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொல்லலை. அவர்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னா நபிகள் நாயகம் தான் நாளைக்கு பெருநாள் கொண்டாட வரப்போறாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் தலைவர்ன்ற ஒரு இடத்துல பாருங்க, நபிகள் நாயகம் தலைவர் என்ற அந்தஸ்தில் இருக்கிறாங்கன்னா மக்களுக்கு சொல்லுவாங்க. வந்து சொன்ன மனிதர் நபிகள் நாயகத்தையும் பார்த்து சொல்றதால ரசூலுல்லாஹ் கட்டளையிடுவதால அவங்க வந்து அதை செய்யலைன்னு அர்த்தம் இல்லை, அவங்களும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தான். ஏன்டா அப்படி இருந்தா நபிகள் நாயகத்திடத்தில் வந்து நீங்கள் என்ன சொல்றாரு, அது ஒரு பலமான வாதமே. அதனால இப்படித்தான் விளங்குறதுக்கு வாய்ப்பு.
நீ இப்போ அதால் இப்போ நபிகள் நாயகத்துடைய அந்தஸ்து குறைவது இல்லையா? அதால் இப்போ இன்னக்கும் சொல்கிறதுலேருந்து எங்களுக்கு இப்படியும் விளங்கலாம் தானே. அவங்கள விட்டுட்டேன்னு சொன்னாக்கா சிறுக்க ஒழிக்க வந்த நபி வந்து இப்படியே செஞ்சுட்டாங்க, சிறுக்கு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி வந்தா தெரியாமல் சிறுக்கு வச்சுட்டாங்க, சரியா இணை வைத்துட்டாங்கன்னு சொல்லி வந்தேன்னு சொன்னால், அப்போ ஒழிக்க வந்த நபியே சிறுக்கில் இருந்திருக்கிறாங்க ஆரம்பத்தில் தெரிஞ்ச யூதன் ஒருவன் சுட்டி காட்டியதும்.
அந்த நிலை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கு இருக்கும், உங்களுக்கு இருக்கும்.
அப்போ நபிகளுக்கு தெரியாத ஒரு விஷயம் யூதனுக்கு தெரிஞ்சதாக வந்துடுமா எனக்கு. இப்போ இது வந்து இஸ்லாத்தையும் நபியாயும் கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையாக வந்துடும்.
இப்போ யஹூதி
ஏண்டா ஒரு யகூதி திருத்துற அளவுக்கு நபி இருந்துக்கிறாங்களே. அப்போ அந்த நீங்கள் சொல்கிற வார்த்தை நபி பட்டம் கிடைச்சதுக்கு பின்னால் கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்தை முழுமையாக அறிஞ்சிருக்கல்ல. நபி பட்டம் கொடுக்கும்போது இஸ்லாத்தை பூர்ணமாக்கி இந்த பூர்ணமாக ஒரு கற்ற மனிதர் தான் அதை சொல்லணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு ஏதோ இந்த சிறுக்குகளுடைய விஷயம் ஆரம்ப அடிப்படையான விஷயத்தையே அறியல்லன்னு வந்துடும். அடிப்படையான ஒரு விஷயம் சிறுக்குன்றது. அப்போ சிறுக்கையே அறியாத ஒரு நபி இப்படி இந்த ஒரு யூதர் வந்து கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லும்போது யூதர் நபியை விட இன்னைக்கு ஒரு பெரிய ஆளாகிடுவார். அப்போ இப்படி சொல்லும்போது இப்படி ஒரு ஆய்வில் வந்து இந்த ஆய்வே தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு இப்போ ஆய்வு வந்து இதுக்கு தேவையில்லை, ஒரு ஒரு தேவை எங்களுக்கு சமுதாயத்துக்கு இதால் ஒரு பிரயோசனம் இல்லை, இதால் ஒரு பிரயோசனம்.